நாங்கள் இது நாங்கள் பொழுது பிறந்த பாலகர் நாங்கள் ஊர் திரும்பக்கூடிய பாக்கியத்தை எங்கள் எல்லோருக்கும் தந்தருள்வாயாக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், குழுவாக ஜமாத்தாக செய்யக்கூடிய வணக்கங்களை அல்ஹம்துலில்லாஹ் செஞ்சுட்டோம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மகரிப் நேரம் வரைக்கும் டைம் இருக்கு. ஆனால் நீங்க 5 மணி வரைக்கும் உங்களுடைய எப்படியெல்லாம் விருப்பம்னா இங்கே விட்டு தூரமாக யாரும் போயிடாதீங்க, வெளியே போயிடாதீங்க. இங்கே எல்லாமே அரஃபா பெருவழி தான். இங்கே எல்லா இடத்துலையும் இங்கே துவா செய்யலாம். உங்களுடைய இடத்தை வந்து நினைவு வைத்தவர்களாக அடையாளம் உள்ளவர்களாக இருக்கணும். 5 மணிக்கு தயாராக இருக்கணும். நம்ம வந்து 6:30 தான் கிளம்புறோம். 5 மணிக்கு டென்ட்.